ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும்.
இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும். இவையும் அவையும் உவையும் இவையும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும்.
அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே.
அவையுள் தனி முதல் என் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையின் திருவின் மணாளன் என்னுடை சூழல் உளானே. அவையுள் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழல் உளானே. அவையுள் தனிமுதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழல் உளானே.
சூழ
அவையுள்
சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான்.
சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான். சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகிக் கிடந்த கேசவன் என்னுடை அம்மான். சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான்.
வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே.
வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகல் இலானே. வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அரியன் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகல் இலானே. வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அரியன் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகல் இலானே.
விண்ணவர்க்கு எண்ணல் அறியான்.
அரியான் ஆ.
அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன்.
அருகல் இலாய பெரும் சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன். அருகல் இலாய பெருமா பெரும் சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நல் நீல மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன். அருகல் இலாய பெரும் சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரைக் கண்ணன்.
பொருசிறை புள்ளுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடுடனே.
பொறு பொருசிறை புள்வுவை புள்வுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒருகதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. பொருசிறை புள்வுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒருகதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. பொருசிறை புள்வுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒருகதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே.
உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்று இவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்னே.
உடன் அமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்னே. உடன் அமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்னே. உடன் அமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவர் ஆளும் உலகமும் மூன்னே.
உடன் அவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே.
உடல் அவை ஒக்க விழுங்கி ஆல் இலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. உடல் அவை ஒக்க விழுங்கி ஆல் இலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலே ஒக்கலையானே. உடல் அலை உடல் அவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே.
உடன் அவை
ஆ உடனவை.
ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ்செக வண்ணு அவள்பால் உயிர் செக உண்ட பெருமான்.
ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி செக்கஞ் செக என்று அவள்பால் உயிர் செக உண்ட பெருமான். ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி செக்கஞ் செக என்று அவள்பால் உயிர் செக உண்ட எம்பெரு உண்ட பெருமான். ஒக்கலை வைத்து முலைப்பால் உண் என்று தந்திட வாங்கி செக்கஞ் செக அன்று அவள்பால் உயிர் செக உண்ட உண்ட பெருமான்.
நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே.
நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே. நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் என் நெஞ்சினுளானே. நக்க பிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே.
மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே.
மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அதுவே காயமும் சீயமும் தானும் தானே காலும் எரியும் அவனே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அதுவே காயமும் சீயமும் தானே சீவனும் தானே காலும் எரி காலும் எரியும் அவனே.
சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே.
சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோசரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே. சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோசரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே. சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோசரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோள் என்னுடை தோளிணையானே.
அடியம்மா.
அடியேன்.
தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும்
தோளினை தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும்.
ரெண்டு வரிமா.
தா
தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடை அம்மான்.
தோளிணை மேலும்
தோளிணை மேலும் நன்மார்பின்
அடியன்மா நான் சேவிக்கிறேன்.
சேவிங்கம்மா, சரி.
அடியன்மா நான் சேவிக்கிறேன். தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாய் உடையம்மான் தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளினை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான் தோளினை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளினை மேலும் புனைந்த தன்னம் துழாயுடையம்மான்.
கேளினை ஒன்னும் இலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்து ஒன்னும் அகலான் என்னுடை நாவினுளானே.
கேளினை ஒன்றும் இலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி தாளணைந்தொன்றும் அகலான் என்னுடைய நாவின் உளானே. கேளினை ஒன்றும் இலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி தாளணைந்தொன்றும் அகலான் என்னுடைய நாவின் உளானே. கேளினை ஒன்றும் இலாதான் சுட கிளரும் சுடரொளி மூர்த்தி நாள் அணைந்தொன்றும் அகலான் என்னுடைய என்னுடைய நாவின் உளானே.
நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே.
நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே. நாவினுள் நின்னு மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே. நாவினில் நின்று மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே.
பூவியல் நாள் தடந்தோளன் பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவி நன்மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணின் உளானே.
பூவியல் நாள் தடந்தோழன் பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவினன் மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே. பூவியல் நாள் தடந்தோழன் பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவினன் மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணின் உளானே. பூவியல் நாள் தடம் தோழன் ஒருபடை ஆழி சங்கேந்தும் காவினன் மேனிக் கமலக் கண்ணன் என் கண்ணில் உளானே.
கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்கள் ஆக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி.
கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்கள் ஆக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலக்கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி.
கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோற்றி அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தியுளானே.
கமலத்தையன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோன்றி அமலத் தெய்வத்தோடுலகமாக்கி என் நெற்றி உளானே. கமலத்தையன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோன்றி அமலத் தெய்வத்தோடுலகமாக்கி என் நெற்றி உளானே. கமலத்தையன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோன்றி அமலத் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றியுளானே.
கண்ணுதலானொடும் தோற்றி.
கண்ணுதலானொடும் தோற்றி கண்ணுதலானொடும் தோற்றி. கரெக்டாமா?
கரெக்ட்.
ஓகே.
நெற்றியுள் நின்னு என்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கட்டை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார்.
நெற்றியுள் நின்றென்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றத்துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். நெற்றியுள் நின்றென்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றத்துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். நெற்றியுள் நின்றென்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றத்துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார்.
ஒத்தை பிறை அணிந்தானும் நான் முகனும் இந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சியுளானே.
ஒற்றை பீரை அணிந்தாலும் நான் முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சி உளானே. ஒற்றை பிறை அணிந்தாலும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சி உளானே. ஒற்றை பிறை அணிந்தாலும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சி உளானே.
உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன்.
உச்சி உள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சை உள் சொல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன். உச்சி உள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சை உன் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன். உச்சி உள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சை உள் செல்ல உணர்த்தி வண்குருகூர் சடகோபன்.
இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே.
இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே. இச்சொன்ன ஆயிரத்துள் இவை பத்தும் ஓர் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே. இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே.
இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன்.
இவையும் சூழலருகல் உடனமர் ஒக்கலை மாயன். இவையும் சூழர் இவையும் சூழலருகல் உடனமர் ஒக்கலை மாயன். இவையும் சூழலருகல் உடனமர் ஒக்கலை மாயன்.
தோளிணை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொருமா.
தோளினை நாவினுள் கமல நெற்றியுள் உச்சியுள் பொறுமா. தோளினை நாவினுள் கமல நெற்றியுள் உச்சியுள் பொறுமா. தோளினை நாவினுள் கமல நெற்றியுள் உச்சியுள் பொறுமான். அடியன்மா.